Andam ஊடக நேயர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீண்ட காலத்தின் பின் மீண்டும் நாம் உங்கள் முன் வந்துள்ளோம். இதனை ஒளிப்பதிவு செய்கின்ற லோகேஸ்வரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மேலும் இன்று நாம் உங்கள் முன் எடுத்துக்கொண்டு வந்திருக்கும் பிரதான மிக முக்கியமான ஊடகவியலாளர், எழுத்தாளர் சரவணன் நடராசா அவர்கள் இன்று எங்கள் முன் வந்து தன்னுடைய உள்ள கிடக்கைகளையும் தனது பணிகள் பற்றியும் இனி ஆற்ற வேண்டிய பணிகள், இதற்கு முன்பு ஆற்றிய பணிகள், அதனால் அடைந்த பலன்கள், அது பற்றிய பல விடயங்களை நாம் இன்று மனம் திறந்து பேச உள்ளோம். வணக்கம் சரவணன் அவர்களே.
வணக்கம் வாசிக்கா.
அதாவது சரவணன், எனக்கு உங்களை முதல் முதல் சரணியரில் இலங்கையில் தான் அறிமுகம். அன்றிலிருந்து இன்று வரை உங்களுடைய பாதையை அழகாக செப்பனிட்டு கொண்டு வந்திருக்கிறீர்கள். மீண்டும் நாங்கள் பல காலம் நோர்வேயில் அறிமுகமாகி வந்துள்ளோம். இங்கும் இந்த இலங்கை அரசியல் பற்றியும் இந்த உலக அரசியலில் இலங்கை அரசியல், தமிழருடைய எதிர்காலம், தமிழர்களுடைய இறந்த காலம், தமிழர்களுடைய நிகழ்காலம் பற்றி மனம் திறந்து பேசுங்களேன்.
யா, நாங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் முன்னரே குறிப்பிட்டது போல ஒரு முப்பத்தைந்து வருட காலமாக இந்த ஊடக எழுத்துத்துறையில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டு வர்றோம். இந்த ஊடகத்துறை என்றது வந்து எங்களுக்கு ஒரு உழைப்பை தர்ற அல்லது உழைப்புக்கான சம்பாதிக்கிறதுக்கான தொழில் அல்ல. அல்லது எனக்கு உண்மையில் ஒரு ப்ரொஃபஷனலிசம்ன்றது வந்து அது அது ஒரு பணத்தையும் சம்ம பணத்தோடையும் சம்மந்தப்பட்டது. ஆனால் என்னை பொறுத்தவரை இது வந்து ஒரு சமூக இயக்கத்தினுடைய ஒரு அங்கம். அதாவது சமூக விடுதலை, சமூக மாற்றம், இதற்கான செயற்பாடுகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆயுதம். எனக்கு ஒரு ஊடகம் ஒரு ஆயுதம். அப்போ சமூக மாற்றத்தில் இந்த ஆயுதத்தை வந்து கடந்த முப்பத்தைந்து வருட காலமாக இந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்தி கொண்டு வந்தேன், அது அதனுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அனுபவங்கள் வந்து அந்த அனுபவங்களில் இருந்து இனி எப்படி நாங்கள் செயல்படணும் என்றதும் நாங்கள் பேசணும். இப்போ இதனுடைய நாங்கள் பல்வேறுபட்ட துறைகள் சார்ந்து பேசியிருக்கிறோம். அது சமூக பிரச்சனைகள், அது வந்து இலங்கை போன்ற நாட்டில் வந்து அடையாள பிரச்சனைன்றது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. அது உலகளாவிய ரீதியில் இன்றைக்கு இருக்கிற செல்வாக்கு மிகுந்த பெரும் பிரச்சனைகள்ன்றது வந்து இந்த அடையாள பிரச்சனைகள் தான், அடையாளங்கள் தான். அது பலஸ்தீனா இருக்கலாம், அல்லது இலங்கை தீவுக்குள்ள இன்றைக்கு இருக்கிற வர்க்கம், சாதி, இனம், மதம், இப்படி எல்லாமே இந்த இந்த அடையாளத்தோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஆகவே இந்த அடையாளத்தை விட்டுட்டு நாங்கள் இந்த அரசியலை கதைக்க இயலாது. அதுவும் நம்ம நாடு வந்து ஒரு நீண்ட காலமாக இந்த அடையாள சிக்கலுக்குள்ள இழுபட்டு ஏராளமான உயிர்களையும் காவி மிக இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. ரைட். இந்த இந்த போக்குல இருந்து கொண்டு தான் நாங்கள் இந்த அடையாள சிக்கல்களையும் சேர்த்து நான் இப்போ இதுவரைக்கும் நாங்கள் வேற பல்வேறுபட்ட தலைப்புகளில் நாங்கள் எழுதி கொண்டு வந்திருக்கோம், ஆய்வுகளை செய்துட்டு வந்திருக்கோம். ஆனால் நான் நினைக்கிறேன் அதுல இருந்து கொஞ்சம் விலகி இந்த அனுபவங்கள்ல இருந்து இதை பத்தி பேசுறது வந்து நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
குறிப்பாக குறிப்பாக வந்து இந்த இந்த தமிழ்ல நாங்கள் வந்து எடுக்கிற முடிவுகளுக்கு எனக்கு இருக்கிற கேள்வி இது வந்து என்னன்னா, ஒரு தமிழ் நாங்கள் வந்து ஒரு முடிவுக்கு எப்போதும் ஒரு பொதுவான முடிவுகளுக்கு எப்படி வர்றோம், அதை அதை எப்படி அனலைஸ் பண்றோம், அதை எப்படி ஆய்வுக்குட்படுத்தி அதை வந்து ஒரு உட்படுத்தி முடிவுக்கு வரோம் என்று சொன்னால் அடிப்படையில அதுக்கு வந்து ஒரு பார்வை இருக்குது.
சொல்லுங்க.
நாங்கள் ஒரு அரசியல் பார்வைக்கு பழக்கி இருக்கிறோம். தகவல்கள் முக்கியம், அது சம்பந்தமான அடிப்படை ரிசோர்ஸ் அல்லது சோர்ஸுகள் வந்து சரியான முக்கியம், அடிப்படை மூலாதாரங்கள். அடுத்தது வந்து இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமாக இந்த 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 பார்வை எடுக்கிறதுக்கு வந்து ஒரு அனுபவம். நாங்கள் ஒரு ஒரு இத்தனை காலம் எங்களுக்கு அனுபவமும் இருக்குது இதை பற்றின இதெல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு சாதகமாக இருக்குது. சரி, அப்படி பார்த்தா எங்களுக்கு இந்த இந்த தமிழ் சமூகத்துல நாங்கள் முடிவுகளுக்கு வர்றதுக்கு பயன்படுத்தின இந்த சோர்ஸுகள், அந்த மூலாதாரங்கள் வந்து போதுமானதா என்ற கேள்வியை நாங்கள் இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் வைக்க வேண்டியிருக்கு. இது இது பொதுவாக உலகளாவிய பிரச்சனை தான். ஆனால் எங்களுக்கு இன்றைக்கு எங்களுடைய சூழல்ல நான் நாங்கள் வந்து பேசுவோம் இதை பற்றி. அப்படி பேசினா நாங்கள் எந்த முடிவுக்கு வர வேண்டி வரும் என்றால், இலங்கை போன்ற தேசியவாதத்தால் இலங்கையில பல்வேறுபட்ட பிரச்சனை அந்த தீவுல இருக்கலாம். ஆனால் தேசியவாதம் வந்து முதன்மை பெற்ற ஒரு முதன்மையான பிரச்சனையாக அந்த ஹையரார்கிக்கல் ஆர்டர்ல அந்த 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 படிநிலை வரிசையில பிரதான பிரச்சனையாக வந்திருக்கிற ஒரு நாடு என்று பார்ப்போம். அப்படி பார்த்தா இலங்கையில இந்த தேசியவாதம் பிரதானமாக இலங்கையில சிங்கள சமூகம், தமிழ் சமூகம் என்று எடுத்துக்கொண்டா இந்த சிங்கள சமூகத்துல வந்து எப்படி சிங்கள தேசியவாதம் சிங்கள பேரினவாதமாக அது பரி பரிமாற்றம் அடைந்து அதை எப்படி விற்கிற சரக்காக சந்தையில் ஆகி இருக்குதோ அது போலவே தமிழ் சமூகத்திலேயும் இதே சிக்கல் இருக்குது. இன்றைக்கு வந்து ஒரு தமிழ் தேசியவாதம் வந்து ஒரு ஒரு கண்மூடித்தனமாக அல்லது போனால் ஒரு குருட்டுத்தனம் மிக்கதாக எடுத்துக்கொண்டு நான் ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியவாதத்தின் மீதான விமர்சனமாக இதை வைக்கல. ஆனால் இது இந்த போக்கை பற்றியும் நாங்கள் தமிழ் தேசியவாதம் சம்பந்தமாக அக்கறை கொள்றவர்கள் இதை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கோர்றேன். அது எந்த அடிப்படையில் என்று சொன்னால், தமிழ் ஊடகங்களையும் அல்லது தமிழ் சமூகத்தை வழிநடத்துகிற எல்லா பரப்புலையும் வந்து இந்த தமிழ் தேசியவாதத்தை விற்கிற ஒரு சந்தை வந்து உருவாகி இருக்கு. அப்ப தமிழ் தேசியவாதத்தை இலகுவாக விற்க முடியும் என்றால் அவர்கள் ஒரு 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 சுய தணிக்கையை செய்து கொள்வார்கள். அதை எதை தணிக்கை செய்யணும், எதை கொடுக்கணும்ன்றது எங்க தீர்மானிக்கப்படுது என்று சொன்னால், எதை விற்கலாம், எந்தெந்த சந்தையில் எது வில்படக்கூடியது என்று சொல்லி. அப்ப அப்ப அதுக்கு வந்து இந்த தமிழ் தேசியவாதத்தை வந்து மிகவும் பூசி மெழுகி இன்னும் அந்த சரக்கை வந்து மிக கவனமாக கொண்டு போய் சேர்க்கிற வேலை இன்றைக்கு நடக்குது. இதுக்கு இது இது இதை இதை நாங்கள் இன்னும் கொஞ்சம் விரிவாக கதைக்கிறேன்னு சொன்னால், இப்ப உதாரணத்துக்கு இந்த இலங்கை போன்ற ஒரு சிறு தீவுல எத்தனை மொழிகள் இருக்கு? நாங்க ஆங்கிலத்தை விடுவோம், அது ஒரு அது ஒரு வெளிநாட்டு மொழி என்று சொல்லி, அல்லது போனால் ஆங்கிலம் ஒரு சோர்ஸ் தான், அதை மறுக்க இல்லை. ஆனால் சுதேசிய மொழிகளாக இருக்கக்கூடிய சிங்களம், தமிழ் என்று சொல்லி பார்த்தால் தமிழர்களுக்கு வந்து ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ், ஒரு ஒரு மேலதிகமாக ஒரே ஒரு மொழியை மாத்திரம் அந்த வழி கூடாக நாங்கள் நாங்கள் மூலாதாரங்களை பெற வேண்டி பெற முடிகிறது அல்லது பெற வேண்டும். இதே பிரச்சனை சிங்களத்திலையும். அவர்களுக்கு வந்து மேலதிகமாக ஒரே ஒரு மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழியில இருந்து இந்த மூலாதாரங்களை பெற்று அவர்கள் ஒரு முடிவுக்கு வரணும். இந்த ரெண்டும் ரெண்டு தரப்புலையும் நடக்கிறது இல்லை. ஏனென்றால் அவர்கள் வந்து இலகுவாக அதுல தமிழ் செய்திகளை நாங்கள் எடுத்து என்ன செய்யறது, எங்களுக்கு சிங்களத்துல இந்த சோர்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த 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 ஆதாரங்கள் இருக்குது, இந்த தகவல்கள் கிடைக்குது, அதை வச்சுக்கொண்டு நாங்கள் வந்து விற்கலாம் என்று சொல்லி சிங்கள தேசியவாதம், இந்த சிங்கள தேசியவாத சந்தையில போட்டியிட்டு லாபம் பெறுறது போல தமிழ் சமூகத்திலையும் இதே இருக்கு. இது மிகப்பெரிய ஆபத்து. ஏன் ஆபத்துன்னு சொன்னால், அப்படி அப்படி செய்யும் போது மிக முக்கியமாக தமிழ் சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய செய்திகள், தகவல்கள், தரவுகள் எல்லாத்தையும் நாங்கள் தவிர்த்து அதை விட்டுட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு கை கட்டக்கூடியதும் இலகுவா விற்கக்கூடியதுமான விஷயங்களை சொல்றோம். இது வந்து பிழையாக தமிழ் சமூகத்தை வழிநடத்துறதுக்கு, வழிகாட்டுறதுக்கு ஒரு ஒரு சிந்தனா திருப்ப அந்த அந்த சிந்தனைகளை திருப்பி விடுறதுக்கு காரணமாக இருக்குது. அதை நான் வந்து ஒரு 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 நாளாந்தம் கவனிச்சு கொண்டு வர்ற ஒரு ஆய்வாளனாகவே நான் சொல்றேன், இந்த ஆபத்தை நான் நாளாந்தம் கண்டு கொண்டிருக்கேன். ஆகவே இது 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 வந்து ரெண்டு தரப்புலையும் கண்டு கொண்டிருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு ஒரு சிங்கள மொழியிலேயும் நான் நான் இதை வந்து கவனிச்சு கொண்டு பின்தொடர்ந்து அதை இருக்கிறதாலையும், தமிழ்லையும் இதே போக்கை வந்து நான் கவனிச்சு கொண்டிருக்கிறதாலையும் இந்த ஆபத்து மிக்க போக்கை கவனிக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு இந்த ஆபத்து தான் இதுவரைக்கும் இலங்கை இலங்கை தீவை பிழையாக வழிநடத்துவதற்கு பின்னால நான் சொல்ற இந்த காரணி ஒரு முக்கியமான காரணியாக இதுவரை காலமும் இருந்திருக்குது. இப்பவும் அதுதான் நிகழும்.
ஓ, இப்ப நீ இப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது இப்ப சிங்கள சமூகத்துக்குள்ளேயும் அவேண்ட உலகத்துக்குள்ளதான் அவைய குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரி ஓட்டி கொண்டிருக்கணும்.
Yeah.
தமிழற்ற உலகத்திலேயும் தமிழர் தங்களுடைய உலகத்துக்குள்ள குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டி கொண்டிருக்கணும்.
ம்.
இதை விட புலம்பெயர் சமூகம், புலம்பெயர் நாடுகளில் வாழுகின்ற தமிழரும் அவைண்ட குண்டு சட்டிக்குள்ள குதிரையில் ஓட்டி கொண்டிருக்கணும்.
Yeah.
அப்ப அந்த வகையில இப்ப ஒரு மூன்று பெரும் பிரிவாக இருக்கு.
Yeah.
இதை எல்லாத்தையும் விட உலக அரசியல் ஒன்று ஒன்று இருக்குது.
Yeah.
அவே அவைண்ட இதுக்குள்ள குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டி கொண்டிருக்கோம்.
ஆமா.
அப்ப ஒரு நாலு பெரும் பிரிவுக்குள்ள நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம்.
Yeah. இருக்கா.
இப்ப இன்றைக்கு வந்து எங்களுடைய எல்லை வந்து யாழ்ப்பாணமும் கொழும்பும் அல்ல, தமிழருடைய எல்லை என்பது வந்து அஞ்சு கண்டங்கள்லயும் இருக்குது எங்களுடைய எல்லை.
ம். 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 அதுதான்.
அப்ப இப்ப நீங்கள் ஒரு ஆய்வாளராக, ஒரு எழுத்தாளராக இந்த பார்வையில நின்று கொண்டு எங்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் என்ன மாதிரி ஒரு தளத்தை உருவாக்கி, அதாவது இதுவரை வந்த தளங்கள் அல்ல, என்ன மாதிரி ஒரு தளத்தை உருவாக்கி நாங்கள் விரைவாக எங்களுடைய நோக்கத்தை அடையலாம்.
யா. யா, உண்மையில நான் வந்து பல்வேறுபட்ட பல்கலைக்கழகங்கள்ல மாணவர்களுக்கு நான் வந்து விரிவுரைகள் ஆற்றிக் கொண்டிருக்கேன். அல்லது ஆன்லைன்ல அல்லது இந்த மாதிரியான ஊடகங்கள்ல நான் வந்து பேசும்போதும் நான் வலியுறுத்துற ஒரு விஷயம் வந்து இது. அதாவது இப்போ நாங்கள் இவ்வளவு நேரம் நீங்கள் சொன்ன இந்த விஷயத்தோட ஒட்டி நாங்கள் சமூகத்துக்கு சொல்ல வேண்டியிருக்கு என்னன்னா, ஒரு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு இந்த சிங்கள மொழி சட்டத்துக்கூடாக நிகழ்ந்த போக்கின் காரணமாக நாங்கள் சிங்களத்தை படிக்கிறதை தவிர்த்தோம்ன்றது வந்து அதுக்கு ஒரு அந்த நேரத்து அரசியல் காரணிகள்ல சில வேளை நியாயங்களும் கூட இருக்கலாம். ஆனா அதுல மிகப்பெரிய ஆபத்து, நாங்கள் அதுல வந்து நாங்கள் மிஸ் பண்ணது பெரிய இழந்தது நிறைய. அந்த
நாங்கள் ஒரு சின்ன ஒரு திருத்தம் சரவணன், இதுல நாங்கள் படிக்க தவறுனது அல்ல. இப்போ உதாரணமாக நான் அதுக்கு நான் நல்ல உதாரணம்.
ம்.
நான் மட்டக்களப்புல படிச்சு வளர்ந்தேன். பிறந்தது பருத்தித்துறை, நான் வளர்ந்தது முழுக்க மட்டக்களப்புல. அப்ப நான் மட்டக்களப்பு வின்சென்ட் மகளிர் கல்லூரியில ஆறாம் வகுப்பு வரையும் நாங்கள் சிங்களம் படிக்கணும் வந்தாங்க.
ம்.
ஸ்ரீமா ஸ்ரீமா பண்டாரநாயக்க என்றைக்கு வந்தாவோ அன்றைக்குலேருந்தா அவன் சிங்களத்தை படித்தான். இப்ப நாங்கள் மற்ற மொழிகளோட சிங்களத்தையும் சேர்த்து படிக்கணும் தான் வந்தாங்க, மற்ற பாடங்களோட.
ம். ம்.
அப்ப அரசியல்வாதிகள் தான் தங்களுடைய சுயநலத்துக்காக அதுல மறுப்பு கொண்டவர். அப்புறம் அதை அவ்வாறு வளர்ச்சி அடைந்து வேலை தளங்கள்ல இப்ப என்னுடைய அப்பா வந்து தபால் அதிபராக இருந்தவர். அப்ப அப்பா வந்து தபால் துறையில தமிழருக்கென்று ஒரு தனி சங்கம் உருவாக்கினவர்.
ம். ம். ம்.
அப்ப அதுல அப்பா சிங்களம் படிக்க மாட்டேன்றதுல அப்பாவுக்கு பதவி உயர்வு கொடுக்க மாட்டேன்னு அப்படி எல்லாம் வந்தது.
ம்.
அதான் பின்னர் அப்படி விரிவடைந்தது.
ம்.
ஆனா அந்த ஆரம்பம் போட்டது சிங்கள அரசியல் தான்.
யா. இதுல நீங்க நீங்க சொன்னபடி ஒரு சிங்கள ச தரப்பு வந்து ஒரு அதிகாரம் மிக்க அரசு அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறதால அது செய்த நாசம் வந்து குறைத்து மதிப்பிடக்கூடியது அல்ல.
ம்
அது வந்து அது கவனத்துல எடுக்க வேணும். இந்த மாதிரியான உரையாடல்களையும்ன்றது வந்து உண்மை. அதனால நான் நினைக்கிறேன் இந்த மொழி சம்பந்தமான அந்த போக்கை ஒரு தனியான ஒரு விஷயமாவே நாங்கள் கதைக்கிறதுக்கு நிறைய இருக்குன்னு சொல்லி.
ம் நல்லது.
ஆனால் இதுல இறுதியில வந்து நான் இதனுடைய போக்கை நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் இந்த தமிழ்ல வந்து நாங்கள் இந்த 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 பொதுவான தமிழ் சமூகத்துக்கும் அல்லது இந்த ஊ இந்த இந்த ஊடகங்கள் கற்கிறவர்கள் அல்லது முன்னாள் ஆய்வாளர்களாக வர்ற எதிர்கால சந்ததியினர் எல்லாருக்கும் நாங்கள் சொல்ல வேண்டியது எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு மொழி, ஒரு மேலதிகமாக ஒரே ஒரு மொழி சிங்களத்தை கற்றுக்கொள்ளுங்க தயவு செய்து. நீங்க ஒவ்வொரு நீங்க சிங்களத்தை கற்றுக்கொள்றது கூடாக உங்களுடைய ஆய்வு பரப்பும் உங்களுடைய முடிவுகள் எடுக்கப்படுற முடிவுகளும் வந்து ஒரு வேற லெவலுக்கு ஒரு வேறொரு மட்டத்துல அது வீச்சு வந்து நீங்க காணலாம். அது நான் அனுபவிக்கிறேன். நான் நான் பேசுகிற விஷயங்கள் மிக கவனிப்பை பெறுவதற்கு மிக முக்கியமான காரணியாக அமைகிறது வந்து நான் கொடுக்கிற மேலதிக விவரங்களும் தகவல்களும். அது எங்கேருந்து எடுக்கிறேன்னு தமிழ்ல இருந்து எடுக்கல உண்மையில. என்னன்னு சொன்னா, அது அது நான் கொடுக்கிற பல தகவல்கள் தமிழ் சூழல்ல கிடைக்கிறது மிக பற்றாக்குறையாக இருக்கிறதாலையும் முழுமையாக இல்லாததாலையும் நான் சிங்கள தரப்புல இருந்து எடுக்கும் போது அது ஒரு இன்னும் முழுமையாக அமையுது. நான் வந்து உதாரணத்துக்கு நான் ஒரு நான் இந்த உதாரணத்தை வேற இடங்களையும் சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கலவரம் வந்து பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருந்தேன் நான். ஒரு நானூறு பக்கத்துக்கு மேற்பட்ட அந்த நூல் வந்து சாகித்ய விருது பெற்ற ஒரு நூல், பலராலும் கவனிக்கப்பட்ட நூல்.
ஓ!
இன்றைக்கு வரைக்கும் யா அது யா நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நீங்கள் நிறைய சாகித்ய அகாடமியில் பெற்றிருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.
ஸோ அது வந்து ஒரு கிட்டத்தட்ட நாலு பதிப்புகளை பெற்றுச்சு. நாலு தடவை அது வந்து பதி பதிப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த நூல் வந்து அந்த கண்டியில நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நடந்த கலவரம் பற்றி தமிழ்ல வந்து ஒரு ஒரு முழுமையான பந்தி கூட கிடையாது அதை பற்றி, அந்த கலவரத்தை பற்றி.
ம்.
இப்ப அதை பற்றி ஒரு ஆர்டிகிள் இல்லை, எந்த ஒரு கட்டுரையும் இல்லாத நிலையில எங்கேயாவது புத்தகங்களை வந்து சில வரிகள்ல வந்துட்டு கடந்துடும். அதை பற்றி ஒரு நாலு பக்கத்துல புத்தகம் கொண்டு வந்த போது எல்லாரும் அதிசயித்து பார்த்தார்கள், இவ்வளவு விஷயம் இதுல இருக்கான்னு. அப்ப அது ரொம்ப பேசுபொருளாக இருந்தது. இன்றைக்கு வரைக்கும் அந்த புத்தகம் நல்ல டிமாண்டாக அது வந்து பலராலையும் கவனிக்கப்படுற வாங்கப்படுற ஒரு புத்தகமாக இருக்குது. இந்த புத்தகத்தை பற்றி ஏன் நான் அதை சொல்றேன்னா, அந்த புத்தகத்துக்கு வந்து மூலாதாரங்களை நாங்கள் எடுக்கு எடுப்பதற்கு தமிழ்ல ஒண்ணுமே கிடைக்கல. அப்ப நாங்கள் எங்க போக வேண்டி வந்தது? எனக்கு தெரியும், அந்த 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 கலவரத்துக்கு பின்னால சிங்கள சூழல்ல அது வந்து ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்கள் தான் காரணம் என்று சொல்லி சொல்லிட்டு வந்த ஒரு ஒரு சூழல் தான் இருக்குது. ஆனா நமக்கு அந்த என்னுடைய அந்த நூலுக்கூடாக இல்லை, சிங்கள பேரினவாத தரப்பு இதை எப்படி நடத்தி முடித்தது, எப்படி கணக்கு தீர்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுக்கு முன்னர் ஒரு நூற்றாண்டு காலம் வந்து எப்படி சிங்கள பௌத்த தேசியவாதம் தன்னை வளர்த்து அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தது என்றதை வந்து அந்த நூலில் நாங்கள் நிறுவனம். அப்ப இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் சிங்கள தேசியவாதத்தை பற்றி பேசும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு பேசணும், ஐம்பதுகளுக்கு பிறகு அல்லது சுதந்திரத்துக்கு பிறகு தான் பேசணும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுக்கு முதலே ஒரு நூற்றாண்டுக்கு முன்னம் பற்றி பேசுகிற ஒரே நூலாக அது இருந்தது.
ம்.
அப்ப அந்த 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 ஒரு நூற்றாண்டு காலமும் என்ன நிகழ்ந்தது, எப்படி இந்த வளர்ச்சி கண்டு இந்த இடத்துக்கு வந்ததுன்னு சொல்லி பேசினது. அப்ப நான் இதை ஏன் சொல்ல வரேன் என்றால், அந்த நூல் வந்து அந்த அந்த நூலுக்கான மூலாதாரங்களை எங்கிருந்து எடுத்தோம்? நாங்கள் உண்மையில தமிழ்ல தேட முடியாது. தமிழ்ல
எங்களுடைய நூலகமும் எரிக்கப்பட்டு விட்டது தானே! யாழ் நூலகமும் எரிக்கப்பட்டு விட்டது.
ஏ
அதுக்குள்ளே எவ்வளவோ உண்மைகள் மறைக்கப்பட்டு விட்டன.
மறைக்கப்படும். அதுல இப்ப பதினஞ்சாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட இது வந்து அது ஒரு ஆங்கிலேயர் காலத்து இது. ஆங்கில அந்த காலத்து அதை பற்றிய கமிஷன் ரிப்போர்ட்டுகள் இருக்குது, அது சம்பந்தப்பட்ட விசாரணை அறிக்கைகள், பல பல ஆய்வுகள், பல நூல்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதுல மிக மூலாதாரமாக சிங்களத்திலிருந்து ஏராளமாக எடுத்தேன், ஆங்கிலத்திலிருந்தும் முக்கியமான நூல்கள் எல்லாம் ப பயன்படுத்தி எழுதப்பட்ட ஒரு நூல். அப்ப அப்ப இதே பிரச்சனை வந்து எங்களுக்கு தொடர்ச்சியாக இன்றைக்கும் இப்ப இன்றைக்கு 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 நடைமுறை இப்ப இப்ப சமகால அரசியலை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, இந்த ஞாயிறு பத்திரிகையில தான் உங்களுக்கு தெரியும் இந்த பத்தி எழுத்துக்கள் வரும், அதாவது ஆர்டிகல்ஸ், அனலைசிஸ்கள்.
ம்.
அந்த கட்டுரைகள்ல வந்து நான் காண்ற மிகப்பெரிய பஞ்சம், பெரிய ப அ வறட்சி என்னன்னு சொன்னால், அந்த தகவல் வறட்சி. என்ன நடக்குதுன்றே தென்னிலங்கையில் என்ன நடக்குதுன்றே தெரியாம வெறும் தமிழ் சைக்கிலே ஒரு தமிழ் தேசியவாத மண்டையிலன்னு சொல்லி நாங்கள் கொலோக்கியலா சொல்லுவோம். ஏனென்றால் அந்த சைட்ல இருந்து கொண்டே அ அங்க எதுவுமே நடக்கலன்னு சொல்லி சொல்றதுக்கு வந்து எங்கிருந்து நாங்க மூலாதாரம் நாங்கள் எடுக்கிறோம்? ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனை.
இல்ல, அது அது அதுக்கு அது ச- அது பெரிய பிரச்சனை தான் சரவணன். இப்ப நீங்கள் இப்ப வலையொலி எடுத்தாலும் சரி, ஆம், பத்திரிகைகள் எடுத்தாலும் சரி, ஆஹ், அல்லது வேற இந்த அரசியல் சம்பந்தமான உலகத்துல உலாவுகின்ற த- தமிழ் அரசியல், சிங்கள அரசியல் உலகத்துல உலாவுகின்ற வேற இதில் எடுத்தாலும் சரி, ஆஹ், இப்ப யாருடைய ஆஹ், வெளிப்பாட்டை நாங்கள் நம்புறது? சாதாரண தமிழ் மக்கள் யாருடையதை நம்ப நம்புறது இல்லை என்ற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது எங்களுக்கு.
ம்.
இப்ப முந்தி வந்து எங்களுக்கு எங்களுடைய உலகம் சின்ன, இப்ப உங்க- எங்களுடைய உலகம் பெருசு.
யா.
அப்ப அதனால நாங்கள் இப்ப உலக அரசியலையும் பார்க்கிறோம் இல்லையா?
ஆ.
அப்ப அந்த வகையில ஒப்பிடும் போது இப்ப நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக இருந்து கொண்டு நீங்கள் இதை எவ்வாறு நாங்கள் அஹ், எதிர்காலத்துல மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இதுல வந்து இப்ப நவீன இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்ததுக்கு பிறகு, அதாவது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வந்து வளர்ந்ததுக்கு பிறகு, உண்மையிலேயே இந்த இலங்கையை எடுத்துக்கொண்டால் இந்த சிங்கள தரப்பு செய்திகளை தமிழ்ல அறிந்து கொள்வது அவ்வளவு கஷ்டம் இல்லை இப்ப.
ம்.
ரொம்ப இலகுவாக வந்துட்டு.
ம். ம்.
அதே நேரத்துல இதே ஏஐ தொழில்நுட்பம் வந்து தமிழ்லையும் சரி, சிங்களத்திலும் சரி நிறைய மெனிப்புலேஷன்ஸ், மிக பிழையான வழி பிழையாக வழிநடத்தக்கூடிய புனைவுகள் நிறைந்த விஷயங்களும் தாராளமாக கிடைக்குது. அப்ப நாங்கள் மிக கவனமாக இந்த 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 இப்ப இப்ப எங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிரச்சனையும் வருது.
ம்.
இவ்வளவு நாள் மொழி சார்ந்த விஷயம் தான் இருந்தது.
ம்.
இப்ப அந்த மொழியையும் சேர்த்துக்கொண்டு இந்த ஏஐயும் பயன்படுத்தி கொண்டு ஒரு மெனிப்புலேட் பண்ற ஒரு மிக பிழையாக வழிநடத்தப்படுற ஒரு போக்கு இதுக்குள்ளேயே வருது. அப்ப இந்த சேலஞ்சையும் செயற்கை நுண்ணறிவு.
ம். செயற்கை நுண்ணறிவு. ம்.
அப்ப இந்த இந்த அஹ், இந்த இதை பற்றி எச்சரிக்கையை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கு இதே சமூகங்களுக்கு.
ம். ம்.
ஏனென்றால் அஹ், ஏனென்றால் இது இதை இது என்னது, நாங்கள் ஒரு கருத்துருவாக்கம் அல்லவா செய்யறோம். ஒரு கருத்துருவாக்கம், ஒரு ஒரு ஐடியாலஜியை கிரியேட் பண்றோம் அல்லது ஒன்றை பற்றி அனலைஸ் பண்ணி சமூகத்துக்கு அந்த சித்தாந்த வழிகாட்டலை செய்கிறோம்.
ம்.
செய்கிறோம் என்று சொன்னா அந்த சித்தாந்தத்தை உருவாக்குறதுக்கு பின்னால ஒரு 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 அந்த ஆ- ஆய்வுகளும் அதற்கு அடிப்படையான தரவுகளும் முக்கியம்.
ம்.
தரவுகள் வந்து எங்களுக்கு போதுமானதாக கிடைக்காம இருக்கும்போது இங்க ஆய்வுகள் பிழைக்கும், ஆய்வுகள் பிழைக்கும், நாங்கள் வழிகாட்டலும் வந்து பிழைக்கும்.
ம்.
பிழையான அந்த இந்த சமூகத்தினுடைய வெளிப்பாடு, அவருடைய இம்பேக்ட், அவருடைய எல்லாமே வந்து தவறும். ஸோ அது இவ்வளவு காலம் அந்த அதை அந்த அதை அதை தாண்டி தான் நாங்கள் வந்து கொண்டிருந்தோம்.
ம்.
அந்த வழித்தடம் வந்து இனி மாறணும்.
கட்டாயம் மாற்ற மாற்றப்பட வேண்டும். அஹ், இத்துடன் இன்றைய இந்த கலந்துரையாடலை நாம் நிறுத்திக் கொண்டு மீண்டும் தொடருவோம்.
நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி அண்டமுடன்.